ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஆயில் வந்துட்டு ஃபேஸ்க்கு நல்லா ஒயிட் ஆகிறதுக்கு, நல்லா கலர் ஆகிறதுக்கு, முகம் ஃபுல்லாக ஸ்கின் ஃபுல்லாக நல்ல கலர் ஆகிறதுக்கு ஒரு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறப்போ எப்படி அதை மசாஜ் பண்ணணும்னு நான் போட்டிருந்தேன் இல்லையா. பாருங்கள், இப்படி தான் வந்துட்டு மசாஜ் பண்ணணும். முகத்தில் ரொம்ப கருமைகள் இருந்தாலும் ரொம்ப சாஃப்டான ஸ்கின்ல வந்து மங்குகள் வரும், பருக்கள் வரும், முகத்தில் வந்து ஈஸியாக சுருக்கங்கள் வந்து நிறையா வரும். இதெல்லாம் யாருக்கு வரும்னா நல்ல கலராக உள்ளவங்களுக்கு தான் வரும். கருப்பாக உள்ளவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக இதெல்லாம் வரவே வராது. நல்லா வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு முகத்தில் சீக்கிரமாக கருமைகள் வந்து வந்துடும். எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக வர்றது வந்து சிகப்பாக உள்ளவங்களுக்கு தான் வரும். ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக உள்ளவங்களுக்கு அது எதையுமே தாங்கிக்காது, அதனால் வரும். இதுக்கே தான் அந்த ஆயில் வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இதை எப்படி வந்துட்டு மசாஜ் பண்ணணும்னு சொல்லி பாருங்கள், நான் எப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். இதே மாதிரி தான் வந்துட்டு மசாஜ் பண்ணால் கண்களை சுற்றி இருக்கிற கருவளையம் எல்லாமே வந்துட்டு மறைஞ்சிடும். கண்களை சுற்றி, நெத்தியில், மூக்கு பகுதிகளில், கழுத்தில் நல்லா வந்துட்டு இப்படியே மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா இப்படி மசாஜ் பண்ணி அந்த ஆயில் வந்துட்டு முகத்தில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து முகத்தை கழுவி வந்தால் முகம் வந்து அப்படியே பல பலன்னு பட்டு போல் ஜொலிக்கும். இப்படியெல்லாம் வந்துட்டு கண்களை சுற்றியெல்லாம் இப்படி தேய்ச்சி கொடுத்தாதான் கண்களை சுற்றி இருக்கிற கருவளையமெல்லாம் மறையும். பாருங்கள், கன்னங்களில், காதுகளில், முகத்துலனா முகத்தில் மட்டும் போடக்கூடாது. இந்த கழுத்து பகுதிகளில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துட்டு மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் கழுத்துகளில் வந்துட்டு நாள்பட்ட கருமைகளெல்லாம் கழுத்தில் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும், ரெண்டு பக்கம் இருக்கும். இப்படியெல்லாம் மசாஜ் பண்ணி கொடுத்தா முகத்தில் சுருக்கங்கள் வராது, முகம் வந்து நல்லா இருக்கும், நல்லா பளபளப்பாக நல்லா பட்டு போல் ஜொலிக்கும். முகத்தில் மட்டும் போடாமல் கழுத்தில் இப்படி இந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த ஆயிலை வந்துட்டு மசாஜ் பண்ணணும். இப்படி மசாஜ் பண்ணும்போது தான் நல்ல ஒரு அருமையான சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஆயில் வந்து கேரட் ஆயில். கேரட் வச்சு நல்லா வந்து ஒரு ஆயில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு போன வீடியோவில் நான் அதை வந்துட்டு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள்.
முகத்தில் இந்த மாதிரி நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி கொடுத்தா சுருக்கங்கள் நீங்கிடும். எதுக்கு இப்படி மசாஜ் பண்ணுறதுனா முகத்தில் வந்து சீக்கிரமாக சுருக்கங்கள் வராது. இப்போல்லாமே வந்து சின்ன வயசுலேயே முகம் வந்து சுருங்கி போகுது. சின்ன வயசுலேயே முகம் வந்து ரொம்ப முகத்தில் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுது. அதை நல்லா வந்துட்டு வச்சுக்கிறதுக்கு, முகத்தை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு தான் அந்த கேரட் ஆயில் வந்து இப்படி நல்லா மசாஜ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் விடலாம், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். டைம் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரம் விடலாம். அரை மணி நேரம் விட்டு முகத்தை வந்து நல்லா கழுவிக்கலாம். டெய்லி தூங்க போகும்போது, தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுங்க முகத்துக்கு. பாருங்கள், அந்த கண்களில் அந்த இடத்துலலாம் சுருக்கங்கள் வரும். ரொம்ப அழுத்தி வந்து மசா மசாஜ் பண்ணக்கூடாது. நான் எப்படி பண்ணுறேனோ இதே மாதிரி வந்துட்டு பண்ணுனுச்சுன்னா முகம் வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மூக்கு பகுதிகளெல்லாம் நிறைய கருமைகள் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். என்ன பண்ணாலும் போகவே போகாது. இந்த மாதிரி லேசாக இப்படியே அந்த ஆயில் வச்சுட்டு இப்படியே மசாஜ் பண்ணி டெய்லி நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி ரெண்டு சொட்டு மூணு சொட்டு எடுத்து இப்படி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக தூங்கிடணும். காலையில் எழுந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கின் பார்த்தா அவ்வளோ நல்ல கலராக இருக்கும். இது வந்து ஒரே நாளில் செஞ்சால் இப்படி நல்ல ரிசல்ட் கிடைக்காது. இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு செஞ்சுட்டு விட்டுட்டா நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்காது. எது செஞ்சாலுமே ஒரு ஒரு மாதத்துக்குனாலும் தொடர்ந்து செய்யணும். அப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கள், உதடுகளை சுற்றியெல்லாம் கருமைகள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து உதடுகளே க ரொம்ப கருப்பாக இருக்கும். உதடுகளை சுற்றியும் ரொம்ப அப்படியே வந்துட்டு நாள்பட்ட கருமைகள் என்ன பண்ணாலும் போகாது. உதடுகளில் ரெண்டு சைட்லேயும் பார்த்தா அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுத்தானா அந்த கருமைகள் எல்லாமே மறைஞ்சி ஸ்கின் வந்து நல்ல வெள்ளையாக மாறிவிடும். உதடுகள் எல்லாம் மசாஜ் பண்ணுறப்போ இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்கள். உதடுகள் வந்து நல்ல ரோஸ் கலராக மாறிவிடும். கருமையான கருப்பாக இருக்கிற உதடுகள் கூட நல்ல கலர் ஆகும். இங்கே பாருங்கள், ஃபேஸில் வந்துட்டு நான் ஆயில் அப்ளை பண்ணும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நைட்டு எடுத்த வீடியோ. நான் நைட்டு தான் அப்படி மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு தான் நான் வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். நைட் நேரத்தில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டால் முகத்தில் முக பருக்கள் வராது. முகம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும்.
இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நம்ம லைட்டாக ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி நான் இப்போ எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து பண்ணி பாருங்கள், எப்படி ரிசல்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடங்களெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இந்த இடங்கள்ல நல்ல கருமைகள் இருக்கும், போகவே போகாது. என்ன செஞ்சாலும் என்ன க்ரீம்களெல்லாம் போட்டாலும் போகாது. நல்லா இந்த ஆயில் மட்டும் க வச்சு நல்லா வந்து மசாஜ் பண்ணி கொடுத்தாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். மூக்கு பகுதிகளெல்லாம் கண்களை சுற்றியெல்லாம் பாருங்கள், கருமைகளே வரவே வராது. கன்னங்களில், கண்களை சுற்றி, கழுத்து பகுதியில் கருமைகளே வராது. பாருங்கள், அந்த ஆயில் நான் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையில் தேய்ச்சி இப்படி எடுத்து கொஞ்சம் கையில் தேய்ச்சிட்டு இப்படியே மசாஜ் பண்ணி கொடுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தூக்கமும் நல்லா தூக்கம் வரும் நைட்டில் வந்து. முகத்தில் இப்படி நல்லா அந்த ஆயில் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு நைட்டு படுத்து பாருங்கள், அப்படி ஒரு தூக்கம் வரும். முகமும் முகமும் வந்து காலையில் எழுந்து பார்த்துச்சுன்னா அவ்வளோ ஒரு புது பொலிவாக இருக்கும், செம்ம பயங்கரமாக இருக்கும். முகத்தில் மட்டும் பண்ணாதீங்க, காதுகள், கழுத்து பகுதி, கை, கால், கை கால்களையெல்லாம் இதை வந்துட்டு தேய்ங்க. அப்போ தான் வந்துட்டு கை காலெல்லாம் நல்லா வந்து கலர் ஆகும். கை கால்களில் இருக்கிற சுருக்கங்களெல்லாம் வந்துட்டு மறையும். கை காலெல்லாம் வந்துட்டு ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும். இங்கே பாருங்கள், கழுத்து பகுதிகளில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் கழுத்துக்கள் எல்லாம் வந்துட்டு சுருக்கங்கள் வந்து வராது, கருமைகளும் வந்துட்டு வராது, நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா பண்ணி கொடுங்க. நான் எப்படி பண்ணுறேனோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரியே பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். நைட் நேரம் பண்ணுங்கள். பகலில் பண்ணுறதை விட நைட்டில் பண்ணுறது அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்களை சுற்றி கருவளையமெல்லாம் இருக்கு இல்லையா, இப்படி நல்லா தேய்ச்சி கொடுத்தா, இங்கே பாருங்கள், கண்ணில் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இப்படி நல்லா தேய்ச்சி கொடுத்தா கருவளையமெல்லாம் நல்லா மறைஞ்சிடும். ரொம்ப இருந்தாலும் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு சுத்தமாக மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வரவே வராது. உதடுகளை எல்லாம் இப்படி நல்லா தேய்ச்சி கொடுங்க அந்த ஆயில் வச்சு. உதடுகளெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும்.